நீங்கள் வாஸ்துவை பற்றி விஷயங்களை நம்புறீங்களா இல்லையா என்பது முக்கியம் இல்லை. ஆனால் இவை நூற்றாண்டுகளாக நம்ம நாட்டில் அனுபவத்தால் உருவான நம்பிக்கைகள். இதெல்லாம் வாஸ்து புத்தகத்திலிருந்து எடுத்தவைகள் தான். சிலர் நம்புவாங்க, சிலர் நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நல்லதான விஷயங்களை முயற்சிக்க நாம் தயங்க வேண்டியதில்லை. இது வாஸ்து புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டது. நம்ம சிலர் நம்புவோம், சிலர் நம்ப மாட்டோம்னு இருக்கலாம். ஆனால் இவை தலைமுறைகள் தொடர சொல்லப்பட்ட வந்த நம்பிக்கைகள். நம்புறதா இல்லையா என்பது நம்ம தனிப்பட்ட பார்வைதான். ஆனால் யோசிக்க வைக்கும் விஷயம்னு பார்த்தா இது பயனுள்ளது தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் கையில் தங்காம தண்ணி மாதிரி செலவாகுதா? அப்போ உடனே இந்த வாஸ்து டிப்ஸை பின்பற்றுங்க. வீட்டு அமைதி, செழிப்பு, சந்தோஷம், பணவரவு எல்லாமே நிலைத்திருக்க இந்த குறிப்புகளோட பின்பற்றணும். இந்த விஷயங்கள் பழங்காலத்திலேயே ஹிந்து மதம் மற்றும் வாஸ்து விதிகளுக்குள்ள சேர்க்கப்பட்டு பின்பற்ற வந்துட்டுருக்கு. நாம் சுற்று பக்கத்தில் பார்த்துருப்போம், சில பேர் ராத்திரி பகல்னு எவ்வளோ வேலை பண்ணினாலும் அவங்களோட வாழ்க்கையில் எப்பவுமே காசு குறைச்சல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பணம் வருது, ஆனால் இருக்க மாட்டேங்குது. இதுக்காக பலவிதமான முயற்சிகளும் செய்கிறாங்க. ஆனால் நிலைமை மாறாம தான் இருக்குது. ஜோதிடம், வாஸ்து இந்த ரெண்டுலேயும் இதுக்கான தீர்வுகள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நாம இந்த வாஸ்து பிளஸ் ஜோதிட தீர்வுகளை பற்றி பார்க்க போறோம். இந்த வழிகளை கடைப்பிடிச்சா பண கஷ்டம் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்குள்ள லக்ஷ்மி தேவியோட அருளும் கிடைக்கணும்னா இந்த வீடியோக்காக ஒரு லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல மனசார உங்க இஷ்ட தெய்வத்தை எழுதுங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். வாஸ்து டிப்ஸ். வீட்டோட வடக்கு திசையில் ஒரு ஃபவுண்டைன் வச்சா பணவரவுக்கு நல்லது. வீட்டுக்கு முன்னாடி இன்னொரு கதவு இருக்கக்கூடாது. அது பணம் சேராமல் இருப்பதுக்கு காரணமாகும். இரண்டாவது, வீடு அல்லது கடையில் எப்பவுமே சிலந்தி வலை கட்டியிருப்பது தெரியுதா? உடனே எடுத்துருங்க. நன்றாக சுத்தம் செஞ்சுக்கணும். மூன்றாவது, கடை அல்லது வீட்டோட சுவற்றில் சுவர் சீரும் மாதிரி சுவர் மேலே பூச்சி உறிஞ்சுக்கிட்டு போகிறது போல தெரியுதா? அதை உடனே சரி பண்ணணும். இல்லைன்னா பண சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். நான்காவதா, வீட்டில் அல்லது கடையில் இருக்கிற தாவரங்களில் உலர்ந்த இலைகள் இருந்தால் உடனே வெட்டி விடணும். இல்லைன்னா பண கஷ்டங்கள் அதிகமாகும். அஞ்சாவதா, வீட்லேயும் கடையிலையும் அல்லது அக்கம் பக்கத்தில் வவ்வால் கூட்டம் ஆர் கூடு இருக்கா? அது ரொம்பவே நாச சின்ன மாதிரி. அது செலவுகள் மற்றும் உடல்நல கோளாறுகளுக்கு காரணம். ஆறாவதா, வாஸ்து ரீதியில் வடகிழக்கு திசையில் பணவரவு நடக்கிற திசை. அந்த திசையில் குப்பை, சுமை, அசுத்தம் இருந்தால் பண பிரச்சனைகள் வரும். அதனால் அந்த இடத்தை எப்பவுமே சுத்தமாக வைக்கணும். ஏழாவதா, வீட்டில் பணவரவு நல்லா இருக்கணும்னா வடகிழக்கு திசையில் எப்பவுமே ஒளி இருக்கணும். அந்த இடம் எப்பவுமே இருட்டாக இருந்தால் வீட்டில் இருக்கிற உறவினர்கள் எளிதாக சண்டை போட ஆரம்பிச்சிடுவாங்க.
எட்டாவதா, இதே மாதிரி தெற்கு திசை யமன் ஒதுக்கப்படுற திசை. அந்த திசையில கதவோ அல்லது பணம் வைக்கிற பெட்டியோ வச்சிருக்க கூடாது. அது பணமும் ஆயுளையும் குறைச்சிக்கிறதுக்கு காரணமா இருக்கும். ஒன்பதாவதா, வாஸ்து விதியின்படி வீட்டில் இருக்கிற பூஜை அறையில தாமரையின் வித்துக்களால் ஆன மாலை வச்சிருக்கீங்கன்னா அது வீட்டில் பண வசதியை கூட்டும். லக்ஷ்மி தேவியின் கருணை குடும்பம் முழுக்க நிலச்சிருக்கும். பத்தாவதா, ஜோதிட ரீதியில பார்த்தா வீட்டில் எப்பவுமே முட்கள் இருக்கிற தாவரங்களை வைக்கக்கூடாது. இது நல்லதா இல்லைன்னு சொல்றாங்க. இது வீட்டு செழிப்பை தடுக்குது. 11வதா, வாஸ்து டிப்ஸ் படி பார்த்தா வீட்டோட வடக்கு திசையில மெட்டலால ஆன ஒரு ஆமை வச்சா வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆமை விஷ்ணு பகவானோட ஒரு அவதாரம் அப்படின்னு நம்புறாங்க. 12வதா, நிறைய பேர் தங்களோட பர்ஸில் பழைய பில்கள், தேவையில்லாத காகிதங்கள், சின்ன சின்ன சாமான்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. வாஸ்து ரீதியில் பணமாக இருக்க வேண்டிய இடத்துல அழுக்காக இருந்தால் அதே பெரிய தவறாக சொல்லப்படுது. இப்படி செஞ்சால் லக்ஷ்மி தேவி அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. 13வதா, வாஸ்து விதியின்படி சிலர் தங்களோட பையில் இருக்கிற பணத்தொகை அல்லது நோட்டுகள் மற்றும் நாணயங்கள் அந்த பையையும் கழிப்பதுக்கு பிறகு கைகளை கழுவாமலேயே தூய்மை இல்லாத கையில் தொடுவதால் இப்படி செஞ்சால் அவங்களோட பையில் எப்பவும் பணம் தங்க மாட்டேங்குது. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பை காலியாகத்தான் இருக்கும். அதனால எப்பவுமே கைகளை சுத்தமாக கழுவிட்டு தான் பையை தொடணும். 14வதா, வாஸ்து விதியின்படி பர்சுக்குள்ளே இருக்கிற நாணயங்களையும் நோட்டுகளையும் எப்பவுமே தனித்தனியாக வைக்கணும். ஒரே இடத்துல ரெண்டையும் சேர்த்து வைக்கக்கூடாது. 15வதா, வீட்டை தூய்மை செய்யும் துடைப்பை எப்பவுமே வெளிப்படையாக வைக்கக்கூடாது. அதை மறைச்சு வைக்கணும். வீட்டுக்கு வருகிற விருந்தினர்களோ வெளிநோக்கமான பார்வைகளாலோ துடைப்பை மேலே கவனம் செல்லக்கூடாது. 16வதா, பர்சுக்குள்ளே எப்பவும் கிழிந்து போன நோட்டுகளும் கூர்மையான பொருட்களும் ஹேண்ட் வாஷ், பேப்பர், சோப் மாதிரியான சாமான்களும் வைக்கக்கூடாது. இவை எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜியையே உருவாக்கும். இதனால் பண வரவு தடைப்படும். அதே போல் பண இழப்பும் ஏற்படும். 17வதா, நிறைய பேர் தங்களோட பையில இறந்து போன பெரியவர்கள், குரு அல்லது தெய்வங்களோட புகைப்படங்களை வைக்கிற பழக்கமாக இருக்கலாம். வாஸ்து ரீதியில் பார்த்தா இது சாதகம் அல்ல. பணம் எப்பவுமே நிரம்ப வேண்டும் என்ற ஆசையுடன் இருப்பவர்களாக இருந்தால் அப்படிப்பட்ட புகைப்படங்களை பையில வைக்கக்கூடாது. 18வதா, வீட்டோட வடக்கு பக்கத்தில் இருக்கிற அறைகளோ சுவர்களோ இருந்தால் அதில் நீல நிறம் இருக்கிறதா பார்த்துக்கணும். அதே நேரத்தில் அந்த திசையில் சிவப்பான பொருட்கள் இருக்காமல் பார்த்துக்கணும். 19வதா, வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. இது லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டில் குப்பையை ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. குறிப்பாக சமையலறை சிங்கில் உண்டு போன பாத்திரங்கள் நன்கு கழுவாமல் இருக்கக்கூடாது. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி எல்லா பாத்திரங்களையும் சுத்தம் செஞ்சுட்டு தூங்கணும். 20வதா, வாஸ்து விதியின்படி வீட்டு முக்கிய கதவை சீராக பராமரிக்கணும். அடிக்கடி சுத்தம் பண்ணணும்.
பூச்சி தேய்ந்திருந்தா மீண்டும் வண்ணம் போடணும். வீட்டுக்குள்ள வருகிற கதவில் ஏதாவது சத்தம் வந்தா உடனே சரி பண்ணணும். இல்லைன்னா அது பண இழப்புக்கு காரணமா இருக்கலாம். 21வதா வாஸ்து ரீதியில பார்த்தா கருப்பு நிறம் ஒரு நெகட்டிவ் சக்தியோட சின்னமாக கருதப்படுது. கருப்பு துணி அணிவது வாழ்க்கையில பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். நம்பிக்கைப்படி கருப்பு ஆடைகள் அணிவதாலவே தொழில்நிலை ஏற்ற இறக்கங்களும் பண சிக்கல்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கலாம். வாசகர்களுக்கான ஒரு சிறு வேண்டுகோள், இந்த வாஸ்து டிப்ஸ்கள் உங்களுக்கு பயனளிச்சிருக்கும் என நம்புறேன். விருப்பம் இருந்தால் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து தகவல்களும் இணையத்திலிருந்தும் வாஸ்து நூல்களிலிருந்தும் எடுக்கப்பட்டவை. இவை அனைத்தும் அனுபவம் மற்றும் கவனிப்பு மூலம் தயாரிக்கப்பட்டவை. இவை முற்றிலும் சரி அல்லது தவறு என்று நாங்கள் கூறவில்லை. நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>